Welcome to Prabhagvt360. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா 19வது அதிகாரம் திருக்குறள். 20 அதிகாரம் இருக்குது. நம்ம 18 முடிச்சாச்சு. இப்போ 19வது அதிகாரம் வினை செயல் வகை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கொடான கொடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் கொடான கொடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வினை செயல் வகை. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஒரு செயலை பற்றி ஆராய்ச்சியின் முடிவு மனதில் துணிவு பெறுவதே ஆகும். ஒரு செயலை பற்றி ஆராய்ச்சியோட முடிவு எப்படி இருக்குன்னா மனதில் துணிவா செய்யறதா இருக்கணும். அவ்வாறு துணிவு கொண்ட பின், அப்புறம் துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடத்துதல் தீமையாகும். அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு வந்து நம்ம முடிவு எடுக்கணும். ஆராய்ச்சியின் முடிவு, ஓகேங்களா? ஒரு செயலை பற்றி ஆராய்ச்சியின் முடிவு. சூழ்ச்சியின் முடிவு வந்து ஒரு செயலை பற்றி ஆராய்ச்சியோட முடிவு மனசுல வந்து துணிவு பெறுறது தான். அப்படி துணிவு பெற்ற பிறகு என்ன பண்ண, காலம் தாழ்த்தாமல் அதை செய்யணும். ஓகேங்களா? இது செய்யலாமான்னு யோசிச்சு முடிவு பண்ணும்போது துணிவாக முடிவு எடுத்துடணும். முடிவு எடுத்த பிறகு அப்படியே விடக்கூடாது. அதை என்ன பண்ணணும்னா நம்ம செய்ய காலம் தாழ்த்தாமல் அதை செய்யணும். அப்படி காலம் தாழ்த்தினா அதுதான் தீமைன்னு சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவது, தூங்குக தூங்கி செயல்பால, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. தூங்குக தூங்கி செயற்பால, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. காலம் கடந்து செய்வதற்கு உரிய செயல்களை வந்து காலம் தாழ்த்தி செய்யணும். அதாவது காலம் கடத்தாமல் செய்வதற்குரிய செயல்களை விரைந்து செய்யணும். இதுல என்ன சொல்றாங்கன்னா, காலம் தாழ்த்தி தான் இந்த செயலை செய்யணும்னா அது காலம் தாழ்த்தி தான் செய்யணும். இல்லை சீக்கிரமா செய்யற விஷயத்த சீக்கிரமா செய்யணும்னு சொல்றாங்க. முன்னாடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு செயலோட அதாவது இந்த செயலை செய்யலாமான்னு யோசனை பண்ணி முடிவு எடுத்துக்கணும், துணிவா முடிவு எடுத்துக்கணும். அதே மாதிரி காலம் தாழ்த்தாமல் அதை செய்யணும். இது காலம் தாழ்த்தினா அது தீமைன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, காலம் தாழ்த்தி செய்யற செயலை வந்து உரிய காலத்துல செய்யணும். காலம் தாழ்த்தி செய்யற செயலை காலம் தாழ்த்தி செய்யணும். காலம் தாழ்த்தாம சீக்கிரமா செய்யற செயலை சீக்கிரமா செய்யணும்னு சொல்றாங்க. மூணாவது, ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லா செயலும் செய்வது நன்மையே. அதாவது இந்த டைம்ல எத்தனை இது செய்யலாமோ அத்தனையும் செய்யலாம். செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லா செயலும் செய்வது நன்மையே. செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற, அதாவது இன்னைக்கு வந்து இந்த டார்கெட் முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்றோம் இல்லையா, அப்படி முடிக்க முடியலன்னா அதை முடிப்பதற்கான வழியை வந்து ஆராய்ந்து பின்பே செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். செல்லக்கூடிய இடங்கள்ல எல்லா செயலும் செய்வது நன்மைதான். செய்ய இல்லாத போது அது செய்யக்கூடிய வழியை வந்து நம்ம யோசிச்சு செய்யணும்.
ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு செயலை செய்யறதுக்கு ஆராய்ந்து துணிவாக முடிவெடுத்துடணும். துணிவு முடிவெடுத்தால் மட்டும் போதாது, அது காலம் தாழ்த்தாமல் செய்யணும். காலம் தாழ்த்தினா அது தீமைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, காலம் கடந்து செய்ய வேண்டிய செயல்களை காலம் கடந்து செய்யணும். சீக்கிரமாக செய்ய வேண்டிய செயல்களை சீக்கிரம் செய்யணும். அடுத்தது, செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லா செயலும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்ய முடியலன்னா அது செய்யக்கூடிய வழிகளை வந்து நம்ம தேடணும். நாலாவது, வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும். வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும். செய்ய தொடங்கிய செயல் அழிக்க தொடங்கிய பகை, அதாவது செய்ய தொடங்கிய செயல், இப்போ வந்து ஒரு செயலை வந்து தொடங்கிய செயலும் அழிக்க தொடங்கிய பகையும் இந்த ரெண்டும் மிச்சம் இல்லாம இருக்கணும். அது தீயின் மிச்சம் வேலை அதாவது அவை தீயின் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். அதாவது என்ன சொல்லுங்க, நம்ம ஃபிலிம்ல கூட சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பகையை வந்து அழிச்சிருச்சுன்னா முழுசா அழிச்சிடணும். ஒரு சின்ன குழந்தைங்க கூட விட மாட்டாங்க இல்லையா அந்த பழைய படத்துல. அந்த மாதிரி செய்ய தொடங்கிய செயலும் அழிக்கக்கூடிய பகையும் ரெண்டும் மிச்சம் இருந்தால் அது நமக்கு அழிவு தான் தரும்னு சொல்றாங்க. அடுத்தது ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா, பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தக்க காலம், மேற்கொண்ட தொழில். பொருள், கருவி, காலம், மேற்கொண்ட தொழில், உரிய இடம், இது எல்லா ஐந்தையும் அதாவது சந்தேகத்திற்கு இடம் இல்லாம சிந்தித்து செய்ய வேணும்னு சொல்றாங்க. அதாவது தொடங்கும் போது வேண்டிய பொருள், கருவி, காலம், செய்ய வேண்டிய தொழில், உரிய இடம், இந்த அஞ்சுமே சிந்தித்து செயல்படணும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சி முடிவு வந்து துணிவா முடிவெடுத்துடணும். துணி முடிவெடுத்த பிறகு சீக்கிரமா செய்யணும். அடுத்தது காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய செயலை காலம் தாழ்த்தி செய்யணும், சீக்கிரமா செய்ய வேண்டிய செயலை சீக்கிரம் செய்யணும். மூன்றாவது, செய்யக்கூடிய எல்லா இடங்களிலும் செய்யணும். அப்படி செய்ய முடியலன்னா அதுக்கு தகுந்த வழியை வந்து கண்டுபிடிக்கணும். மூணாவது, செய்ய தொடங்கிய செயலும் பகையும் அப்பப்போ வந்து அழிச்சிடணும், இல்லைன்னா அது நமக்கு அழிவை தரும். அஞ்சாவது, செய்ய வேண்டிய பொருள், கருவி, காலம், மேற்கொண்ட தொழில், உரிய இடம், ஐந்தையும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் சிந்தித்து செய்ய வேண்டும்னு சொல்றாங்க. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். செயலோட முடிவை பற்றியும் இடையில வர இடையூறுகளை பற்றியும் முடிந்த பின் அடையும் பெரும் பயனை ஆராய்ந்து ஒரு செயலை செய்தல் வேண்டும். அதாவது அதோட முடிவு பற்றியும் இடையில வர இடையூறு, அப்புறம் முடித்த பின்பு பெரும் பயன் இருக்கு இல்லையா, அதையும் பற்றி ஆராய்ந்து செய்யணும்னு சொல்கிறாங்க. ஏழாவது, செய்வினை செய்வான் செய்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து அதாவது ஒரு செயலை செய்வதற்கு செயல்முறை, அதாவது இது எப்படி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது ஆல்ரெடி முடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நல்லா கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ள வேணும். என்னென்ன பண்ணாங்களோ அதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செயலின் முடிவை பற்றியும் அப்புறம் வர போல இடையூறு முடித்த பின்ன வந்த பயனை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒரு செயலோட செயல்முறையை வந்து ஏற்கனவே முடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்டு அறிஞ்சு அந்த வழியில நம்ம செய்யணும்னு சொல்றாங்க. எட்டாவது, வினையான் வினையாக்கி கோடல் நனைவுக்கவல் யானையால் யானையாதற்று. வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவல் யானையால் யானையாதற்று. ஒரு செயலை செய்யும் போது அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் ஒரு யானையால் மற்றொரு யானை பிடிப்பது போன்று. அதாவது ஒரு செயல் செஞ்சிட்டு இருக்கும் போதே அதே அந்த டைம்ல வந்து இன்னொரு செயலும் செஞ்சுக்கலாம், முடிச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி ஒரு யானையால் மற்றொரு பயனை பிடித்தது போன்ற செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு செயலை முடிவை பற்றியும் இடையூறு பற்றியும் அப்புறம் வந்த பயனை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். ஏழாவது, செய்வதற்கு செயல்முறை வந்து ஆல்ரெடி முடிச்சவங்க கிட்ட கேட்டு அந்த செயல்முறையில ஃபாலோ பண்ணுங்கிறாங்க. எட்டாவது, ஒரு செயலை செய்யும் போது அச்செயலை மற்றொரு செயலை செய்து கொண்டு முடிச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா. ஒன்பதாவது, நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொள்ள. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொள்ள. ஒரு செயலை செய்யும் போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதை காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செயல்பட வேணும். அதாவது ஒரு செயலை செய்யும் போது நண்பர்களுக்கு வந்து நல்ல செயலை செய்வதை விட நமக்கு எதிரியா இருப்பாங்களா அவங்களுக்கு நட்பாக செஞ்சுக்கணும், நட்பு கொள்ளணும். ஏன்னா அப்பதான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு செயலை முடிவை பற்றியும் இடையூறு அப்புறம் வரப்போகிற பயன் மூணையும் பற்றி செய்யணும். அப்புறம் ஒரு செயலை செய்வதற்கான செயல்முறை வந்து ஆல்ரெடி முடிச்சவங்க கிட்ட இருந்து கேட்டறிஞ்சு அதை வந்து ஃபாலோ பண்ணணும். எட்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை செய்யும் போது அச்செயலுக்குரிய மற்றொரு செயலையும் செஞ்சுக்கணும். அப்படி ஒரு யானையால் மற்றொரு யானையை பிடிப்பது போன்று இது இருக்கும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை செய்யும் போது நண்பர்களை வந்து பக்கத்தால் வச்சுக்கிறத விட எதிரியை வந்து நட்பாக்கி கொள்ளணும்னு சொல்கிறாங்க. பத்தாவது பாருங்க, உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. உரை சிறியார் உள்நடங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களை அஞ்சும் போது, அதாவது தம்மை விட எதிரி வலிமையானவர்களை நான் எதிர்க்கணும்னு பிளான் பண்ணிட்டேன், ஆனால் என் கூட ஃப்ரெண்ட்ஸோ யாரோ இருப்பாங்க இல்லையா, அவங்களும் அது பயப்படும் போது இருப்பவர்களே அஞ்சும் போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால்.
அவர்கள் வலியோரை வணங்கி, அந்த வலியோரை வணங்கி வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எதிர்க்காம ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. உரை சிறியால் உள்நலங்கள் அஞ்சி குறைபெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் அதிகாரம், அதுவும் லாஸ்ட் அதிகாரம் பார்த்துடலாம். நன்றி.